நாம் எல்லாருமே கோவப்படக்கூடாதுன்னு நினச்சிருப்போம். ஆனால் அதை நம்ம கடைப்பிடிக்க முடியாது. நம்மளையும் மீறி கோவங்கிற உணர்வு மேலோங்கிட்டு தான் இருக்கும். அந்த உணர்வு மேலோங்கும் போது நம்ம தவறுகள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதை எப்படி குறைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கணும். அந்த நினச்சாலே படிப்படியாக அந்த கோவங்கள் குறையும். நீங்கள் நினைப்பீங்க, மறுபடியும் கோவம் வரும். கோவம் வந்தோடனே நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும், நம்ம இப்போ கோவம் வந்துருச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அது ஒரு வெற்றி தான். அதுக்கப்புறம் சரி, கோவம் வந்து படக்கூடாது, நிதானமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கோவத்தோடைய அளவு குறையும். இப்படியே சொல்லி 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 ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் இது தொடர்ச்சியாக முயற்சி பயிற்சி பண்ணும்போது கோவங்கள் குறையும். எண்ணம் தான் இங்கே எல்லாம். அந்த எண்ணம் விதை மாதிரி தான். அதனுடைய பலன் அதற்கான காலம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கிடச்சிட்டு வரும். அதனால் நினைங்க, நினைக்க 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 தான் குறையும். நினைங்க, கோவப்படும்போது வரும் தான், மறுபடியும் மறுபடியும் வரதான் செய்யும். என்ன தான் நினச்சாலும் அதை பயிற்சி எடுக்கணும். கோவம் வந்துருச்சு, ஓகே, நிதானமாக இருக்கணும், பட்டுட்டோம், கண்டுபிடிச்சிட்டோம், இதை ரெண்டாவது வெற்றி நமக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக நினச்சி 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 தான் அதை குறைக்கணும். நிதானமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும் சொல்லி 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 அந்த எண்ணம் வந்து நம்ம ஆழ் மனதில் பதிஞ்சு அது செயலாக மாறணும்.